இன்னைக்கு பிரதோஷம், நந்திக்கு முக்கியத்துவம். ஏன்? சிலாத்த முனிவருக்கு ரெண்டு பேர் பிறந்தார்கள். ஒருத்தர் மல்லிகார்ஜுனர், இன்னொருத்தர் மகாநந்தன். மூத்தவன் தபஸ் பண்ணி மல்லிகார்ஜுன மலையில ஸ்ரீசைலத்திலே இறைவனை தாங்கிக் கொள்ளுகிற வரத்தை பெற்றுவிட்டான். இந்த நந்தனன் என்ன பண்ணினான்? இறைவா, எப்போதும் நான் உன்னை தங்குகின்ற வாகனமா இருக்கணும்னு வரம் கேட்டான். அதனாலே அவனை விடையவனாக்கி நந்தியாக ஆட்பட்டு இறைவன் அவன் மேல் அமர்ந்து பணி வருவார். அதனாலே தான் ரிஷப வாகனம் என்னைக்கோ அன்னைக்கு நாம போய் கண்டிப்பா தரிசனம் பண்ணணும். அது ஏன் ரிஷபம்? அது ஏன் தர்மஸ்வரூபம்? நாம எவ்வளவு புத்திசாலிங்கிறத பார்த்துக்கணும். நிலத்தில் உழவனும் உழுகிறான், வேலை பண்றான், மாடும் உழும். அப்ப ரெண்டு பேருக்கு பங்கு சரிசமமா பகிர்க்கணும் இல்லையா? இந்த பையன் என்ன பண்ணா, நெல்லை பூரா இவன் எடுத்துட்டான், வைக்கலை மாட்டுக்கு போட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ணா, நெல்லை அரைச்சான், தவிட மாட்டுக்கு போட்டுட்டு அரிசியை இவன் கொண்டு போயிட்டான். அப்புறம் என்ன பண்ணா, அரிசியை களைஞ்சான், களைந்த அரிசியை இவன் வச்சுட்டான், கழநீரை மாட்டுக்கு ஊத்தினான். சோறு கொதித்தது, கஞ்சியை மாட்டுக்கு வச்சுட்டு சாப்பாடை இவன் அப்படின்னு சாப்பிட்டு விட்டான். பங்கு பறிச்சது சரியோ? மனசாட்சி உறுத்தி இவனுக்கு. அதனால என்ன பண்ணினா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஒரே ஒரு கவலம் பொங்கலை மாட்டுக்கு முன்னால வச்சுட்டு பொங்கலோ பொங்கல்னுட்டு மிச்சம் இருக்கிற பொங்கல்லாம் இவன் மூட்டிட்டு தான். பங்கு சரியா பண்ணல, ஆனால் மாடு கோச்சுண்டுதோ? அவெல்லாம் ஒரு தொழிற்சங்கம் அமைத்து கூலியை ஒழுங்காக கொடு கேட்டுதோ, ஜம்முன்னு கழநீரையும் கஞ்சியையும் தவிட்டையும் வைக்கலையும் சாப்பிட்டுட்டு நமக்காக பாடுபடுகிறது நந்தி. ஆகையினால் உழுத பகடு கழி தின்றியாங்கு என்பது போல நாம் மாட்டை தர்மஸ்வரூபம் என்று சொல்லி இறைவன் நந்தியை தனக்கு வாகனமாக்கி என்னை வணங்குகிற போது ஒழுங்கா பங்கு பிரிக்காத மனிதன் உன்னையும் சேர்த்து வணங்கட்டும் என்று பிரதோஷ நாளிலே எல்லோரும் நந்தியை சுத்தி வணங்கினார். அந்த நந்தி குடிகொண்டிருக்கிற இடம் எல்லாரும் போகணும். கர்னூல் மாவட்டம் ஆந்திரா, நந்தியாலேருந்து பதினாலு கிலோமீட்டர் மகாநந்தின்னு அந்த தலத்திற்கு பெயர். அந்த பதினாலு கிலோமீட்டரிலும் ஒன்பது நந்தி ஸ்தலங்கள் உண்டு. அந்த ஒன்பது நந்தியையும் பார்த்து கொண்டு அந்த மகாநந்தி ஐயா இருக்கிற மகாநந்தீஸ்வரரை வழிபட்டு விட்டால் பதினேழு லோகத்திலும் இருக்கிற கோவில்கள் அனைத்தையும் வழிபட்ட பலன் நமக்கு. அந்த ஊர்க்காரர் தான் முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ்.
ஒரு முறை எனக்கு அந்த வாய்ப்பு, அந்த கோயிலை போய் பார்ப்பதற்குரிய ஒரு வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்தான். அதனால தான் இப்போ சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அந்த ஒம்பது நந்தியையும் பார்க்கணும். நந்தியால் ஸ்டேஷன்லேருந்து வரிசையாக ஒம்பது நந்தியையும் தரிசனம் பண்ணிட்டு போகணும். நவ நந்தின்னு பேர் அதுக்கு. இவன் போய் தடுத்தான், பசுமாடு இனிமே வேண்டாம், எனக்கு வேதம் ஓதுறதெல்லாம் இருக்கட்டும், நானே இந்த பசுமாடுகளை நான் இனி மேய்க்கக்கூடிய தொழிலை நான் பார்க்கிறேன் அப்படின்னு தினந்தோறும் மாடு மேய்ச்சார். யாருக்காவது அந்த மாதிரி உள்ளம் வருமோ? மாடு மேய்க்கிற தொழில் வருமோ? என்ன சொல்லுவான் படிப்பு இல்லைன்னா, நீ மாடு மேய்க்க தாண்டா லாய்க்கு அப்படிம்பார்கள், திட்டுவார்கள். இவரோ படிப்பு அவ்வளவும் வரக்கூடியவர். பசுமாட்டை நான் இனிமே மேய்க்கிறேன், நீ போய் வேற வேலையை பார்த்துக்கோன்னு நாள்தோறும் பசுமாடு மேய்க்கக்கூடிய தொழிலை செய்தார் விசாரசர்மர். இந்த மாடு மேய்க்கிறதா, மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குமா, ஒரு மரத்தடியில் உட்காந்துப்பார். வேறங்க கிருஷ்ணரை இப்போ சொல்லணும் இந்த இடத்துல. மாடு மேய்க்க போகிற போது பழைய சோறும் அதுக்கு காம்பினேஷன் நவாப்பழமும். அது என்ன காம்பினேஷன் எனக்கு புரியலை. யசோதை கட்டி கொடுப்பாளாம், தயிர் சோறும் அதுக்கு ஒரு நவாப்பழம் தொட்டுக்கிறதுக்கு. நவாப்பழம் கொடுத்து விட மாட்டா, தயிர் சோறு மட்டும் கொட்டி கொடுத்துருப்பா. போய் காட்டிலே உட்கார்ந்து மாடு மேய்த்து கொண்டு மத்தியானம் சாப்பிடுவார்கள். இப்போ சாப்பிட்றதுக்கு வெஞ்சனம் வேணுமே, காட்டில் என்ன வெஞ்சனம் இருக்கும்? அங்கே எவனா சால்னாவை வச்சுருப்பான். அதனால் என்னடா பண்ணுவான்னா, நவாப்பழத்தில் நவாப்பழம் பழுத்து நிற்கும், அந்த கிளைகளை அப்படி உதிர்த்து விழுந்த நவாப்பழத்தை வைத்து கொண்டு நவாப்பழத்தை வெஞ்சனமாக வைத்து தயிர் சோறு உண்ணுவார்கள் கிருஷ்ணனும் அவனது நண்பர்களும். அது என்ன காம்பினேஷன் எனக்கே புரியலை. இதை பார்த்தார் கூரத்தாழ்வார், நூலில் படிச்சுட்டார். ஆகா, நாம கிருஷ்ணன் இப்படி சாப்பிட்ட மாதிரி ரெங்கநாதருக்கு இப்படி ஒரு நேவேத்தியம் பண்ணலையேன்னு உச்சி காலத்துக்கு தயிர் சாதம் பண்ணி நவாப்பழத்தையும் வச்சு நேவேத்தியம் பண்ணியாச்சு. கூரத்தாழ்வார் நிர்வாகம் பண்றவர். மாலையில் சாயரட்ச பூஜையை பார்க்கறதுக்கு ராமானுஜர் அங்கு வந்தார். வந்து இப்படி தீவாரண காமிக்கிற போது உற்று பார்த்தார் இப்படியே, ஏண்டா மத்தியானம் என்ன நைவேத்தியம் பண்ணேள் அப்படின்னார். இல்லை, தயிர் சாதமும் நவாப்பழத்தையும் தொட்டுண்டு சாப்பிட்டான் கிருஷ்ணன்னு புராணத்தில் இருந்தது, அதனால் நவாப்பழமும் தயிர் சாதமும் நாங்கள் நிவேதனம் பண்ணினோம் கூரத்தாழ்வார் சொன்னார். அதான் பெருமானுக்கு ஜலதோஷம் கண்டிருக்கு, அதனால் ஜலதோஷத்தை போக்கணும், முதல்ல ஒரு கஷாயம் பண்ணுறான்னார். மிளகு சுக்கு எல்லாத்தையும் தட்டி போட்டு, அதிமதுரம் எல்லாத்தையும் தட்டி போட்டு ஒரு கபசுர குடிநீர் தயார் பண்ணார். அர்த்த ஜாமத்தில் ரங்கநாதருக்கு அந்த கஷாயம் அன்னைக்கு முத முதல்ல நேவேத்தியம். இன்னி வரைக்கும் அர்த்த ஜாமத்தில் அந்த கஷாயம்தான் ரெங்கநாதருக்கு நேவேத்தியம் செய்யப்படுகிறது.
அப்போ கிருஷ்ணன் வெறும் தயிர் சாத்தையும் நவாப்பழத்தையும் சாப்பிட்டு மாடு மேய்ச்சிருக்கானே, அது யோசிக்க வேண்டாமா நாமெல்லாம்? இந்த பையனும் அப்படித்தானே மாடு மேய்ச்சிருப்பான். ஆனால் என்ன பண்ணுவான், அப்படி உட்காண்டான், மாடுகள் எல்லாம் மேய்கின்றன. இவர் பாட்டில் ஆரம்பிப்பார். ஓம் நமோ பகவதே ருத்ராய சஞ்சமே மயசமே காமசமே அனுகாமசமே. இது சமக்கம். முதல்ல சொன்னது ருத்ரம். இந்த சமக்கத்தை கேட்கணும் காதால பத்து நிமிஷம் கேட்டிங்கன்னா அதில் என்னன்னா உலகத்தில் வாழ்வதற்கு என்னெல்லாம் உண்டோ அவ்வளத்தையும் கேட்டிருப்பான். அதில் ஒரு கடைசி என்ன வரும்னா சூஷாச்சமே சுதினஞ்சமே. சூஷான்னா படுக்கை, படுக்கையை வாங்கிள்ளான், தூக்கம் வரணுமே. ரொம்ப பேர் இன்னைக்கு எப்படி இருக்கான் தெரியுமா? படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்துட்டே இருக்கான ஒழிய தூங்குறதே கிடையாது. ரொம்ப பேர் டாக்டர்கிட்ட மாத்திரை வாங்கி போட்டுட்டு தூங்குறான். இதை சமக்கம் கேட்கிறது, எனக்கு நல்ல படுக்கையை கொடு, படுத்தோடனே அதில் நல்லா தூங்கணும்னா அந்த தூக்கத்தையும் எனக்கு கொடு. சூஷாச்சமே சுதினஞ்சமே. இவர் பாட்டில் சமக்கத்தையும் ருத்ரத்தையும் வேதங்களையும் அவர் பாட்டில் சொல்லிட்டு இருப்பார். இதை கேட்டோன்ன மாடுகள் புலகாங்கிதம் அடைந்து தானாக வந்து பால் கறக்கும். யாரும் கறக்கல, அதுவா பாலை சுரக்கும். ஐயோ மாடுகள் சுரக்கிறதே, இப்போ என்ன பண்றது, இந்த பால் பூரா வீணா போயிடுமே, என்ன பண்ணலான்னு பார்த்தார். மணலிலால் ஒரு லிங்கத்தை அமைத்தார். இந்த பாலை ஏந்தி ஏந்தி சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டே இருந்தார். சரி, இவ்வளவு பாலை கறந்துட்டு வீட்டுக்கு போறதே பசுமாடு, பால் குறையுமான்னா பால் குறையாது, எப்போதும் உள்ள அளவு தான் பால் கறக்கும் அங்கேயும். இது பாட்டில் பல நாள் நடந்தது. இதை ஒரு நாள் எவனோ ஒருத்தன் பார்த்துட்டான். என்ன இந்த பைய பாலை பூரா கறந்து கறந்து மண்ணில் ஊற்றின்னு இருக்கான். அது அவனுக்கு சிவலிங்கமாக தெரியல, மண்ணுன்னு தெரியறது அவனுக்கு. உடனே ஓடி போய் நேராக அவன் அப்பாட்ட பற்ற வச்சான். உன் பையன் மாட்டிலேருந்து பாலை கறந்து கறந்து மண்ணில் ஊற்றிக்கிட்டு இருக்கான் ஐயா, இதுக்காகத்தான் இவன் பசுமாடு மேய்க்க போனான் அவன் அப்படின்னா. உடனே ஓடி வந்துட்டார் அந்த எச்சதத்தன். அங்கே இருக்கிற அத்தி மரத்து பின்னால் உட்காந்து தம் பையன் என்ன பண்ணுறான்னு பார்த்தான். இவன் பாட்டில் நிற்கிறான், பாத்திரத்தை ஏந்துகிறான், பசுமாடு பால் கறக்கிறது, பாலை ஊற்றிக்கிட்டே இருக்கான் சிவபெருமானு. உடனே கேள்வி கேட்காதீங்க, மண்ணுன்னு சொல்றீங்களே சார், பாலை ஊற்ற ஊற்ற மண்ணு கரைஞ்சு விடாதா? இன்னைக்கு பகுத்தறிவு கேள்வி கேட்குறான். யாரை கேட்டான் தெரியுமா அப்படி ஒரு கேள்வி?
ஸ்ரீவித்யா உபாசகர், ஸ்ரீவித்யாவுக்கே விளக்கம் எழுதியவர்.